அனைவருக்கும் நமஸ்காரம். வித்யாவாகினியின் கிரந்தாட்சர வகுப்பிற்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். கடந்த காணொளியில நம்ம கிரந்தாட்சரம் பற்றிய ஒரு அறிமுகத்தை நம்ம பார்த்தோம். அதாவது சம்ஸ்கிருதத்திற்கு கிரந்தாட்சரம் எப்படி எல்லாம் வந்தது, படிநிலைகள் என்ன, என்னென்னலாம் எழுத்து வடிவங்கள் சம்ஸ்கிருதத்திற்கு இருந்தன, ஸோ கிரந்தாட்சரம் எப்பொழுது தோன்றியது அப்படிங்கிற விஷயத்தை கடந்த காணொளியில் நாம் பார்த்தோம். இந்த காணொளியில் கிரந்தாட்சரத்தின் வரலாறு, அதாவது தமிழ்நாட்டில் கிரந்தாட்சரம் தோன்றிய காலம் தொட்டு இன்றைய காலம் வரை அதன் தோற்றம், வளர்ச்சி ஆகியனவற்றை படிப்படியாக பார்க்க இருக்கின்றோம். ஸோ நமக்கெல்லாம் தெரியும், நம்ம பயன்படுத்தி கொண்டிருக்கிற வேதங்கள், ஆகமங்கள் இவை அனைத்தும் சம்ஸ்கிருதத்தில் இருக்கின்றது. ஸோ சம்ஸ்கிருதத்திற்கு ஒரு எழுத்து வடிவம்தான் கிரந்தாட்சரம் எனும் கிரந்த லிபி. ஸோ இதை வந்து நம்ம கடந்த காணொளியில் நம்ம பார்த்தோம். இப்ப கிரந்தாட்சரம் எப்படி எந்த காலத்துல தோன்றியது அப்படிங்கிற விஷயத்தை நம்ம இந்த காணொளியில பார்க்க போறோம். ஸோ கிரந்தாட்சரம் என்பது பல்லவர்கள் காலத்தில், அதாவது கிபி மூன்றாம் நூற்றாண்டு ஆறாம் நூற்றாண்டு இந்த இடைக்காலத்தில் அதோட தேவை உணர்ந்து, அதோடைய தேவையை உணர்ந்து, அதாவது ஒரு ஒரு எக்ஸ்க்ளூசிவ் ஸ்கிரிப்ட். இப்போ ஏற்கனவே வந்து நமக்கு பிராமிங்கிறது அந்த காலத்தில் இருந்தது. நம்ம தமிழர்கள் படிப்பதற்கு எளிமையான வகையில் அதற்கு ஒரு எழுத்து வடிவம், நமக்கென்று பிரத்யேகமாக ஒரு எழுத்து வடிவம் தேவை என்று உணர்ந்து அதற்குண்டான எழுத்து வடிவத்தை உருவாக்க பல்லவர்கள் காலத்தில் முற்பட்டனர். ஏன்னா அவெல்லாம் வந்து இந்த வேத ஆகமம் சம்ஸ்கிருதத்துக்கெல்லாம் ரொம்ப முக்கியத்துவம் கொடுத்து அதை நம்ம தென்னிந்தியா முழுவதும் பரப்ப வேண்டும் என்ற காரணத்தினாலே இந்த கிரந்தாட்சரம் எனும் எழுத்து வடிவத்தை தமக்கென்று பிரத்யேகமாக உருவாக்கி கொள்ள வேண்டும் என்று முற்பட்டு அதற்கான எழுத்து வடிவத்தை உருவாக்கினர். அதனால பல்லவர்கள் காலத்தை early stage of Grantha script, அதாவது கிரந்தாட்சரத்தின் ஆரம்ப நிலை. ஸோ இங்கே தான் துவங்குது கிரந்தாட்சரங்கிற ஒரு பர்டிகுலர் ஸ்கிரிப்ட் தேவை அப்படிங்கிறது. அதாவது அந்த ஸ்கிரிப்டுக்கு அவ தான் பேர் வச்சிருப்பா கிரந்தாட்சரம் என்பது. ஸோ அது தேவை என்று அப்பதான் வந்து அதை உருவாக்குவதற்கு முற்படுகின்றனர். ஸோ அது ஏர்லி ஸ்டேஜ்னு சொல்லலாம். ஸோ இதற்கு சான்றாக இருப்பது பல்லவர்கள் ஆட்சியில் உட்பட்ட அந்த மாமல்லபுரம், காஞ்சிபுரம், ஓ இங்கெல்லாம் இருக்கிற கல்வெட்டுக்கள் இதற்கு சாட்சியாக இன்றும் நிலைத்து நிற்கின்றது. ஸோ எக்ஸாம்பிளுக்கு பல்லவ கிரந்தம் எப்படி இருக்குங்கிறத நம்ம இந்த இமேஜ் மூலியமா தெரிஞ்சுக்கலாம். இந்த இமேஜில் நம்ம பல்லவ கிரந்தம் இப்படித்தான் இருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். அதன் பிறகு சோழர்கள் காலம், கிபி ஒன்பதாம் நூற்றாண்டு முதல் பதிமூன்றாம் நூற்றாண்டு வரையிலான காலம், அதை வந்து மத்திய காலம், அதாவது கிரந்தாட்சர அந்த வளர்ச்சியின் மத்திய காலம் என்று கூறலாம்.
ஒன்பதுலேருந்து பதிமூணாவது நூற்றாண்டு வரைக்கும். அதன் பிறகு பாண்டியர்கள், விஜயநகர நகர பேச பேரரசர்கள் விஜயநகர பேரரசர்கள் கிபி பதினான்காம் நூற்றாண்டிலிருந்து பதினேழாம் நூற்றாண்டு வரை, அதாவது லேட்டர் ஸ்டேஜ், பிற்காலம். இவாளும் என்ன பண்றா, கிரந்தாட்சரத்தை பயன்படுத்தி அதுல கொஞ்சம் சில மாடிஃபிகேஷன்ஸ் எல்லாம் பண்றாங்க. ஸோ அதுல வந்து ஆகம நூல்கள், நம்ம கோவில் பூஜை விதிகள், தத்துவ நூல்கள் அனைத்தும் கிரந்தாட்சரத்தில் எழுதப்பட்டு பாதுகாக்கப்பட்டு வந்தது. ஸோ நம்ம இப்போ பார்க்கறது பாண்டியர்கள் காலத்து கிரந்தாட்சரத்தோட அந்த இமேஜ். ஸோ இந்த இமேஜ் வந்து பாண்டியர்கள் காலத்தில் பயன்படுத்தப்பட்டு வந்த கிரந்தம். இது மத்திய காலத்தில் இது போன்று எழுதி அவர்கள் பயன்படுத்தினர். அதன் பிறகு வந்த கிரந்தாட்சரம் தான் நம்ம இப்ப பயன்படுத்திட்டு இருக்கோம். ஸோ இந்த லேட்டர் வெர்ஷன் இப்ப நம்ம இந்த தான் இந்த அக்ஷரத்தை தான் நம்ம யூஸ் பண்ணிட்டு இருக்கோம். இதுல எழுதியிருக்கிறது தான் இதுக்கு முன்னாடி பல்லவ கிரந்தம், பாண்டிய கிரந்தம் அதிலெல்லாம் எழுதியிருந்தது. இதுதான் இப்போ நம்ம பயன்படுத்திட்டு இருக்கிற கிரந்தம், சீதா ராமம் பஷ்யதி. ஸோ இதுதான் நம்ம முன்னாடி பல்லவ கிரந்தத்திலையும் பார்த்தோம், பாண்டிய கிரந்தத்திலையும் பார்த்தோம். இப்போ நம்ம பயன்படுத்தி கொண்டிருக்கும் அக்ஷரம் இந்த அக்ஷரம் தான். ஸோ இதைத்தான் நம்ம படிக்க போகிறோம், அடுத்தடுத்த பாடங்கள்ல படிக்க போகிறோம். ஸோ அந்த காலகட்டத்தில் நமது முன்னோர்களால் எழுதப்பட்ட ஓலை சுவடிகள் இன்னைக்கும் நம்ம தமிழ்நாட்டில் நிறைய கிடைக்கப்பெற்று பாதுகாக்கப்பட்டு வருகிறது. வேத சாஸ்திரங்கள், ஸ்மிருதி நூல்கள் ஆகியன கிரந்தாட்சரத்துல நம்ம எழுதப்பட்டு அது பாதுகாக்கப்பட்டு வந்திருக்கிறது என்பதை நாம் காண முடிகிறது. இது தவிர எங்களோட பர்சனல் எக்ஸ்பீரியன்ஸ், நம்மள்கிட்ட நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் வந்து கிரந்தாட்சரம் படிச்சிருக்காங்க. ஸோ இந்த கிரந்தாட்சரம் படித்தவா எல்லாருமே வந்து வேதம் கற்றுக்கணும், ஆகமம் கற்றுக்கணும் அப்படிங்கிறதுக்காக கிரந்தாட்சரம் படிக்கிறது இல்லை.
அவாவா குடும்பத்துல சில ஓலைச்சுவடிகள் இருப்பதாகவும், அந்த ஓலைச்சுவடிகளில் அவர்கள் குடும்பம், பாரம்பரியம் குறித்த சில விஷயங்கள் எழுதப்பட்டு இருப்பதாகவும், அதை இன்னைக்கும் நாங்கள் பாதுகாத்துட்டு வரோம். அதை எங்களுக்கு படிப்பதற்கு உண்டான வாய்ப்பே இல்லை, ஏன்னா அந்த ஸ்கிரிப்ட் எங்களுக்கு தெரியாது. நீங்கள் சொல்லித்தரேங்கிறதுனால எங்களுக்கு அது ஒரு வாய்ப்பாக இருக்குது, அதில் என்ன எழுதியிருக்குங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பாக இருக்குது அப்படின்ட்டு நம்மகிட்ட சில ஸ்டூடெண்ட்ஸ் வந்து படிச்சிருக்கா. அதே மாதிரி சித்த ஆயுர்வேத மருத்துவர்கள், ஜோதிடர்கள் இவர்களெல்லாமும் படிச்சிருக்கா. நம்மள்கிட்ட நிறைய பேர் படிச்சிருக்கா. அதுல குறிப்பா வந்து மருத்துவர்களும் ஜோதிடர்களும் படிச்சிருக்காங்க. ஏன்னா அவாழ்கிட்டெல்லாம் நிறைய முன்னோர்களோட குறிப்புகள் இருக்கிறதாகவும் அதை படிப்பதற்கு ஒரு வாய்ப்பாக நம்ம இந்த கிரந்தாட்சர பயிற்சி பயன்படுகிறது என்று அவங்கெல்லாம் நிறைய பேர் நம்மக்கிட்ட சொல்லி அவங்கெல்லாம் வகுப்புல படித்து பயனடைந்திருக்கிறார்கள். ஸோ இதற்கு பிறகு நமது முன்னோர்கள் காலத்தில் மணிப்பிரவாளம் என்ற ஒரு பயன்பாடு இருந்தது. அது என்ன மணிப்பிரவாளம்? நம்ம இப்ப கிரந்தாட்சரத்தை பத்தி படிச்சுட்டு இருக்கோம், நம்மெல்லாம் தமிழர்கள். அது என்ன மணிப்பிரவாளம்? மணிப்பிரவாளம் இன்னைக்கு வந்து நம்ம வந்து பேசும் பொழுது நிறைய ஆங்கில வார்த்தையை கலந்து தமிழ் பேசுகிறோம். நம்ம பேசும் பொழுது இங்கிலீஷ் மிக்ஸ் பண்ணி பேசுறோம் இல்லையா? இப்ப நம்ம பேசின மாதிரி இந்த மாதிரி அன்னைக்கு முன்னோர்கள் வந்து சம்ஸ்கிருதத்துல நிறைய பாண்டித்யம், நல்ல பாண்டித்யம் இருந்ததுனால அவ வந்து சம்ஸ்கிருத சொற்களின் கலப்போடு தமிழ் பேசி வந்தனர். அவர்கள் எழுதிய நூல்களில் தமிழும் சம்ஸ்கிருதமும் கலந்து ஒரு கலவையாக அந்த நூல்களை இயற்றினர். ஸோ அதைத்தான் வந்து மணிப்பிரவாளம்னு அவ சொல்றா. மணிப்பிரவாளம்னா என்னன்னா, நம்ம இன்னைக்கு தங்கிலீஷ்னு சொல்றோம் இல்லையா, இப்போ தமிழும் இங்கிலீஷும் கலந்து, அது மாதிரி அன்னைக்கு வந்து தமிழும் கிரந்தமும் கலந்து, அதாவது தமிழும் சம்ஸ்கிருதமும் கலந்து ஒரு கலவையாக எழுதப்பட்ட அந்த விஷயத்தை வந்து மணிப்பிரவாள நடை அப்படின்னு சொல்றார். இதுக்கு நிறைய உதாரணங்கள் நம்மகிட்ட இன்னைக்கும் பாதுகாக்கப்பட்டு இருக்கு.
இந்த இந்த லிஸ்டில் அதை பற்றி கொடுத்துருக்கோம். வேதாந்த தேசிகர் எழுதிய அபய பிரதான சாரம், அப்புறம் மணவாள மாமுனிகள் ஆச்சாரிய ஹிருதய வியாக்கியானம், பெரியவாச்சான் பிள்ளை அவர்கள் இயற்றிய அமலனாதிபிரான் வியாக்கியானம், சதுஸ்லோகி வியாக்கியானம், ஜிதந்தே ஸ்தோத்திர வியாக்கியானம், இதெல்லாம் வந்து இருக்கு. பின் பின்பழகிய பெருமாள் ஜீயர், அதாவது குரு பரம்பரா பிரபாவம்னு சொல்றது, அது எழுதியிருக்கார். பிள்ளைலோகம் ஜீயர் எழுதிய அர்த்த பஞ்சகம் வியாக்கியானம், நம்பிள்ளை எழுதிய திருவாய்மொழி ஈடு, இவையெல்லாம் இது மாதிரி நிறைய ஸ்ரீ வைஷ்ணவ நூல்கள் அனைத்தும் இந்த மணிப்பிரவாளம் எனும் எழுத்து பயன்பாட்டில் எழுதப்பட்டு இன்னைக்கும் அது பாதுகாக்கப்பட்டு பயன்பாட்டில் இருக்கு. ஸோ இதை மணிப்பிரவாளம்னு சொல்கிறோம். இதற்கு பின்பா பின்வந்த காலங்களில் இதற்கு பிற்பாடு கிரந்த லிபியின் பயன்பாடு கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சதுக்கு காரணம் என்னன்னா, தேவநாகரி தேவநாகரி ஸ்கிரிப்ட் வந்து நம்ம எல்லா ஸ்கூல்லெல்லாம் இருக்குன்னு இப்போ நம்ம சொல்கிறோம் இல்லையா? ஸோ அந்த தேவநாகரி ஸ்கிரிப்ட் வந்து அதோடைய பரவல், அதை இனிஷியேட் எடுத்து அதை வந்து ப்ரமோட் பண்ணின காலம் அதிகமாக அந்த காலத்தில் ப்ரமோட் பண்ணதுனால இந்த கிரந்தாட்சரம் என்கின்ற இந்த எழுத்து வடிவிலான சம்ஸ்கிருதத்தை படிப்பவர்கள் குறைந்தனர். மேலும் அதற்குண்டான ஆசிரியர்களும் சரியான முறையில் இல்லை. இந்த அச்சு வடிவத்திலையும் இது பெரும்பாலும் இல்லை. அப்படிங்கிறதுனால இந்த கிரந்தாட்சரம்ங்கிற பயன்பாடு கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சு போச்சு. குறைஞ்சு தான் போயிருக்கு, முற்றிலும் அந்த அழிந்து போகலை. ஏன்னா அந்த புஸ்தகங்கள்லாம் இன்னும் இருக்கு. இன்னைக்கும் கிரந்தாட்சரத்துல நிறைய புஸ்தகங்கள் இருக்கு. வேத வேதாகம புஸ்தகங்கள், பழைய சம்ஸ்கிருத நூல்கள் எல்லாமே கிரந்தாட்சரத்துல நிறைய இருக்கு. பர்டிகுலரா ஆகம புஸ்தகங்கள் எல்லாமே கிரந்தாட்சரத்துல இருக்கு. நூல்கள் இன்னும் பாதுகாக்கப்பட்டு இருக்கின்றது. கற்போர் தான் இன்னைக்கு குறைஞ்சு போச்சு. ஏன்னா கற்பிப்போர் யாரு சொல்லி தருவாளோ அவ வந்து குறைஞ்சு போயாச்சு. அதனால படிக்கிறதுக்கு நிறைய பேர் இன்ட்ரெஸ்ட் இருந்தாலும் படிப்பதற்கு வாய்ப்பு இல்லாமல் போயிடுத்து. பட்டு இன்னைக்கு வந்து மைக்ரோசாஃப்டெல்லாம் பார்த்தோன்னா ஃபாண்ட்டே கொடுத்துருக்காது அதுக்கு. ஸோ அந்த அளவுக்கு வந்து சாஃப்ட்வேர் கம்பெனி எல்லாமே அந்த ஃபாண்ட்டை நமக்கு கொடுக்குற அளவுக்கு அது அதோட முக்கியத்துவம் எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கு. இன்னைக்கு கிரந்தாட்சர ஃபாண்ட்டெல்லாம் வந்து பயன்பாட்டில் இருக்கு. அதனால நம்ம எல்லாரும் கிரந்தாட்சரம் மூலியமாக சம்ஸ்கிருதத்தை படித்து அதன் மூலியமாக நம்ம பாரம்பரியத்தை பேண வேண்டும் என்று பிரார்த்தித்து இந்த உரையை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.